So Bigg Boss mid night லைவ்ல நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. பிக் பாஸ் வந்து ஒரு பக்கம் கடுமையான எச்சரிக்கை வார்ன் பண்ணாரு. அந்த ஒரு தருணத்தையும் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சு வீட்டுக்குள்ள, ரியா வந்து என்னெல்லாம் பேசுனாங்க அப்படின்றதையும், சௌந்தர்யா என்ன பேசியிருக்காங்க, அதுக்கப்புறம் ஃபேட்மேன் ஒரு இன்புட்டை கண்டுபிடிச்சிருக்கார், அது என்ன ஏதுன்றது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஒரு பக்கம் பிக் பாஸ் வந்து கடுமையான எச்சரிக்கை, 5 பேரை கூப்பிட்டு நேராக லிவிங் ஏரியாவில் உட்கார வச்சு எச்சரிக்கை கொடுப்பாரா? ரியா, வர்ஷினி, சாச்சனா, சிவகுமார் மற்றும் பார்த்தீங்கன்னா இன்னொரு நபர் தர்ஷா, இந்த 5 பேர். ஓகே, இந்த 5 பேர் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கிற இன்ஃபர்மேஷன் நீங்கள் ஹெவியாக உள்ள கொடுத்துறீங்க, இதனால கேம் பிளே பாதிக்குது, நீங்கள் என்ன சொல்லிட்டு வந்தீங்க, செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லிட்டு வந்தீங்க, மேக் யூஸ் ஆஃப் it அப்படின்ற மாதிரி சொல்லி அட்வைசஸ்லாம் கொடுத்து சில பேருக்கு மேலே எனக்கு டிசப்பாயின்மெண்ட் இருக்குன்ற மாதிரி 2 பேர் சொல்லியிருப்பார். ஒன்று சிவகுமார், இன்னொன்று வந்து ரியா. இது சொன்ன உடனே சிவகுமார் முட்டி போட்டு மன்னிப்பெல்லாம் கேட்டு ஒரு விஷயத்த பண்ணுவார், அதை பண்ணிட்டு போயிட்டார். ரியா என்ன பண்றாங்கன்னா, அவங்க இந்த வாய்ப்பை பெருசா மதிக்கிறாங்க. அன்ஃபேர் அன்ஃபேர்னு சொல்லி நாட் ஃபேர்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, அப்ப என்ன சொல்றாங்க, உங்களை நான் ரெஸ்பெக்ட் பண்றேன், இந்த வீட்டையும் நான் ரெஸ்பெக்ட் பண்றேன், உங்களையும் நான் ரெஸ்பெக்ட் பண்றேன் பிக் பாஸ்ன்ற மாதிரி தனியா கேமரா முன்னாடி பேசுறாங்க, லிவிங் ஏரியா முன்னாடி இருந்து. ஸோ இந்த வாய்ப்பையும் நான் ரெஸ்பெக்ட் பண்றேன், நான் வேணுத்துக்கிட்டே பண்ணல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பாதைக்கு ஒரு மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்கு. So I feel very sad, நான் உங்களை டிசப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்க கூடாது, அதை கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்கணும், இது பண்ணியிருக்கணுன்ற மாதிரி எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிட்டு அழுதுட்டாங்க. ஏன்னா பிக் பாஸ் வந்து நீங்கள் டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னோன்னு அவங்களால ஒரு கண்ட்ரோலே பண்ண முடியல, அந்த அளவுக்கு பிரேக் டவுன் ஆகிட்டு அழுதுட்டு இருக்காங்க. ஓகே, உடனே இவங்கெல்லாம் வந்து அழாத, சாச்சனா சிவகுமார்லாம் வந்து அழாத, இதை விட்டுட்டு இந்த அவாய்ட் பண்ணிட்டு நம்ம கேஷுவலா இருக்கலாம், இதுக்கப்புறம் இதை பத்தியே பேச வேணாம், நம்ம கேஷுவலா வந்தோமோ என்ன பண்ணோமோ அதை மட்டும் பண்ணலாம், வேற எதுவுமே பண்ண வேணான்ற மாதிரி ஒரு பக்கம் சாச்சனா வந்து மோட்டிவேஷன் பண்றாங்க. அடுத்து சிவகுமாரை வந்து சொல்றாரு, இதுக்கப்புறம் வெளியே இருக்கிற இதை பத்தியே பேச வேணாம், வெளியே இருக்கிற எந்த ஒரு விஷயத்தையும் வெளியே இருக்கிற எந்த விஷயத்தை பத்தி பேச வேணாம், குறிப்பா நெகட்டிவ் பத்தி பேசவே வேண்டாம், சைலண்டா விட்டுட்டு நம்ம வந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிடலான்ற மாதிரி ஒரு பக்கம் கான்ஃபிடன்ட் இந்த பக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அங்கிருந்து கட் பண்ணா வெளியே கார்டன் ஏரியால சௌந்தர்யா, தீபக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வர்ஷினி, இன்னொரு தீபக் வர்ஷினி, அந்த தீபக்கு ஃபேட்மேன் மற்றும் சௌந்தர்யா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப சௌந்தர்யா சொல்றாங்க, நீங்க வெளியே இருந்து உள்ள வரும்போது நிறைய விஷயத்த வந்து நீங்க கேம் பிளேவா சொல்லிட்டீங்க, நிறைய பேரோட கேம் பிளே இதெல்லாம் தெரியாம சொல்லிட்டீங்க, மைண்டு ஃபுல்லா எனக்கெல்லாம் ப்ராசஸிங் மோட்லேயே தான் இருந்தது, என்னடா பண்றீங்க நீங்க ஓவர் இன்ஃபர்மேஷன்ல நானே ஒரு பக்கம் வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டு என்ன திங்க் பண்ணி நான் நீங்க அப்படியே ஃப்ரீயா விட்டுருந்தா கூட நானே ஒரு முடிவு எடுத்துட்டு சுத்திட்டு இருப்பேன். ஆனா நீங்க பண்ணீங்க பாத்தீங்களா, அதுல நானே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எனக்கு சுத்தமா தெரியாம இருந்தேன். அந்த அளவுக்கு வந்து நீங்க குழப்பி விட்டீங்க என்ன, நீங்க எதுவுமே சொல்லாம இருந்தீங்கன்னா கூட நானே கரெக்டா இருந்திருப்பேன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நீங்க இது பண்ணது ரொம்ப தப்பா இருந்தது, எல்லாரும் அதை பக்கம் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. நான் ஓப்பனா சொல்லிட்டேன், பல பேர் சொல்ல முடியாம நிலைமையில இருந்திருக்கு. அதை தான் பிக் பாஸ்க்கே புரிஞ்சு பிக் பாஸ் உங்களை எச்சரிச்சுக்காருன்றதை ஓப்பனா போட்டு உடைப்பாங்க. ஓகே, ஓப்பனா போட்டு உடைப்பாங்க. இது ஒரு பக்கம் நடக்கும்.
அடுத்து ஸோ என்ன பண்ணுவாங்க, இன்னொரு விஷயத்தை கேட்பார் அந்த இடத்துல ஃபேட்மேன். என்ன இன்ஃபர்மேஷன்னா, அந்த போர்டில் எட்டு பேருக்கு வந்து 8 ரோஸ்டிங் சம்பவம் நடந்திருக்குல்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைட்டில் கொடுத்துருப்பாங்கல்ல, அது எந்த ரீதியில கொடுத்தீங்கன்ற ஒரு ஆன்சரை கேட்பார் தீபக் கிட்ட. நீங்க சீரியஸா கொடுத்தீங்களா இல்லை ஃபன்னா கொடுத்தீங்களான்ற கேள்வி வைப்பார். தீபக் வந்து என்ன சொல்லுவாரு, ரெண்டு பொட்டும் போடாத மாதிரி, இப்படியும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடாதுன்ற மாதிரி ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சொன்னா எப்படி இருக்குமோ அப்போ ஒரு விஷயத்த சொல்றாரு. எப்படி கொஞ்சம் பேர் சீரியஸா கொஞ்சம் பேர் சீரியஸ் இல்லாம ஃபன்னா கொடுத்தாங்கன்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி சொல்றாரு அந்த இடத்துல. இன்னொரு பக்கம் சௌந்தர்யா என்ன சொல்றாங்க, நான் சீரியஸா தான் கொடுத்தேன், நான் சீரியஸா தான் சார் பண்ணேன், வேற எதுவுமே இல்லை, I will give it seriously அப்படின்றத ஓப்பனா சொல்லிட்டு சௌந்தர்யா அங்கேருந்து வாக் அவுட் பண்ணியாச்சு. இதை சொல்லிட்ட உடனே இவருக்கு பல டவுட் வருது, என்னது சீரியஸா பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டை அப்படியே ஓப்பனா மனசுலேயே வச்சிருக்காரு. எதுக்கா இருக்கும் இந்த போர்டு இங்கே இருக்குன்ற மாதிரி ஒரு ரிவ்யூவர் பல ஆங்கிள் யோசிப்பார்ல, அந்த ஆங்கிள் பல விஷயத்த ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, அடுத்து என்ன பண்றாங்கன்னா, இது சாச்சனா ஒரு விஷயத்த உள்ள, அது ஒரு சொல்ல மறந்துட்டேன், உள்ள ஒரு விஷயத்த டிஸ்கஸ் பண்றாங்க. மக்கள் நம்ம வீட்டுக்குள்ள பிக் பாஸ் எடுத்துன்னு வந்து நம்மள இங்க வீட்டுக்குள்ள உள்ள வச்சிருக்காருன்னா 8 பேரு, அப்போ அந்த டாப் 5ல யாரோ டிசர்விங் இல்லாம இருக்காங்க. ஸோ மக்கள் நம்மளை யாரோ செலக்ட் பண்ணி இந்த டாப் 5ல டிசர்விங்னு வைக்க முயற்சி பண்ணாங்க. அப்ப நமக்கு தானே அந்த முழு உழைப்பை போடணும், முழு கேம் பிளே பண்ணி இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியலையா சாச்சனா, ரெண்டாவது வாய்ப்பு கொடுத்தது பெருசு, ஆனா உள்ள போயிட்டு உங்களை ஒண்ணு பண்ணணும்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அங்கதான் நீ நினைக்கிறீங்க வேற மாதிரி போங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் நடக்குது. ஓகே, அடுத்து என்ன பண்றாரு ரவீந்தர், சில விஷயத்தை கணக்கு பண்ணி கண்டுபிடிச்சிடுறாரு ஆன்சரை. என்ன ஆன்சர்னா, நான் இதை கெஸ்டா வந்து அது ஃபன்னா எடுத்துட்டு போயிட்டேன், ஆனா அவனுங்க சொல்லியிருக்கிற இன்டென்ஷன் சீரியஸா இருக்கு, சீரியஸா பல விஷயங்களை பண்ணியிருக்காங்க, அது எல்லாமே நமக்கு இப்பதான் தெரிய வருது. இப்போ நம்ம அது கெஸ்டா இல்ல கண்டஸ்டன்ஸா இருக்கும், சேலஞ்சரா இருக்கும். அப்போ அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், எப்படி அட்டாக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சு பிளான் பண்ணலான்ற மாதிரி ஒரு மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ண முயற்சி பண்றாரு. ஓகே, ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்றாரு, எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்றாரு. ஓகே, அது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் இதை அப்படியே பார்த்து ஜாக்லின் மற்றும் அருண் இவங்கெல்லாம் இது பண்றாங்கன்னா, டேய் இது ஏதோ மீட்டிங் நடக்குது, நாளைக்கு பெரிய சம்பவம் ஏதோ நடக்க போகுதுன்ற மாதிரி ஜாக்லின் டீகோட் பண்றாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ இவங்க பண்றது என்னன்னா, நமக்கு ஒரு போர்டில் நம்மளை அட்டாக் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, இப்போ இதை வச்சு அவங்க ஏதாவது பண்ணியிருக்கணும்ல, பிக் பாஸ் ஏன் அந்த ஒரு போர்டு வச்சிருக்காரு, அவங்கள ஏன் இத்தனை வாட்டி திட்டுறாரு, இதெல்லாம் பண்றாருன்னு சொல்றாங்கல்ல, அப்ப அதை வச்சு அவங்க கண்டுபிடிச்சிருக்கும்ல, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க யூஸ் பண்ணணும்னு கண்டுபிடிச்சிருக்கணும்ல, அதை யூஸ் பண்ணியிருந்தா நாளைக்கு வேற மாதிரி இறங்கி கேம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்கிறாங்க ஜாக்லின். எக்ஸாக்டா அங்க பிளானிங் தான் நடக்கும். ஜாக்லின் அங்க ஓப்பனா போட்டு கிச்சன்லேயே உடைப்பாங்க. உடனே அருண்லாம் வந்து அரட்டம் பாத்துக்கலாம், வெயிட் பண்ணி பாத்துக்கலான்ற மாதிரி இதுல அருண் ஒரு விஷயத்த சொல்லுவாரு. அவங்களோட கேம் பிளே என்ன தெரியுமா, 24 மணி நேரம் நம்மளை அப்சர்வ் பண்ணிட்டு எப்போ நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோம்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் களத்துல இறங்கி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற டிஸ்கஷன் ஒரு பாயிண்ட்ல போகுது. இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் போது எக்ஸாக்ட்லி இவங்களும் ஒரு பக்கம் ப்ரிப்பேரா தான் இருக்காங்க. அந்த டாப் 8 கண்டஸ்டன்ஸும் பயங்கர ப்ரிப்பரேஷனோட என்னென்னலாம் பண்ண போறாங்கன்ற மாதிரி மொத்தமா டீகோட் பண்ணி வச்சிருக்காங்க.
அதில் ஜாக்லின் ஓப்பனாக போட்டு அடிச்சுட்டு நான் வெயிட் பண்ணுறேன் வாங்கய்யா அப்படின்ற மாதிரி ஜாக்லின் அந்த இடத்துல ஓப்பனாக அடிச்ச தருணங்கள் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் ரயான் வேற பயப்படுறான், ஐயோ ரவீந்திரன் சார் கிட்ட போய் நான் போயிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டேனே, 2-3 விஷயத்த ஓப்பனாக உடச்சு விட்டுருக்கேன், அதை சொல்லாம இருந்திருக்கணுமோ, அவசரத்துல பல விஷயங்கள் வளர்றது தப்பா போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த ஃபீல் பண்ணி பேசுறாரு. அப்ப அது கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம், பட் விடு பரவாயில்ல, நம்ம என்ன பண்ணாலும் அதை ஒழுங்கா இது பண்ணலாம், இறங்கி ஆடும், ஒன்றும் பண்ண தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகே, அடுத்து ராயன் என்ன சொல்றாரு, ஒருவேளை அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ண வரலையோ, சைலண்டா கேம் விளையாட்டு தப்பிச்சுட்டு போயிடலாம் இருக்கிறாங்களோ, நல்ல பேர் வாங்கலாம்னு இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி ரயானுமே அந்த இடத்துல சந்தேகம் பண்றாரு. பட் அவங்க இதுக்கப்புறம் கேமே வேற மாதிரி ஆக போகுது ரயான், எதிர்பாராத பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நாளைக்கு எபிசோட்ல நடக்க போகுது. நாளைக்கு இல்லை, இன்னைக்கு நான் இந்த வீடியோ பார்க்கும்போது இன்னைக்கா இருக்கும், அதுல நடக்க போகுது மக்களே. மிகப்பெரிய திருப்பங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுன்றதை நான் பார்க்குறேன். இதுல குறிப்பா வந்து இவங்க வர்ஷினி இருக்காங்களே, முத்துக்குமரன் மற்றும் ராயனுக்கு இடையே ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. வெளியே வந்து பார்த்துட்டு இதுல வந்து சௌந்தர்யா கிட்டே ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, கோமாளி மாதிரி தான் தெரிஞ்சா முத்துக்குமரன், கோமாளி மாதிரி தான் இருந்தான்ற மாதிரி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாங்கல்ல, அதை போயிட்டு அங்க ஏதோ பேசி அது ஒரு மிகப்பெரிய விவாத பொருளா மாறிடுச்சு. வர்ஷினி போயிட்டு பெரிய பெரிய விஷயத்தை கிரியேட் பண்ணி முத்துக்குமரன் மற்றும் ரயன் அப்படின்ற ஒரு விவாத பொருளா மாறி ஒரு மிகப்பெரிய சண்டையா போயிருக்கு. அந்த விஷுவல்ஸ் எனக்கு கிடைக்கல மக்களே, பட் அந்த மாதிரி ஒரு சண்டைகள்லாம் போயிட்டு முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் பிக் பாஸ் கூப்பிட்டு வார்னிங்லாம் பண்ணியிருந்தார். அதுல எல்லாரையும் பாருங்க. ஆனா இதுல பிக் பாஸும் ஒரு இடத்துல பார்ஷியாலிட்டி பிளே பண்ணாரு. காலைல சுனிதா கூட தான் ஓட்டிங்கை பத்திலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா சுனிதா ஒரு வார்த்தையும் கேட்கல பிக் பாஸ். ஆனா மத்த 5 பேரை மட்டும் கூப்பிட்டு கேட்டீங்களா பாத்தீங்களா பிக் பாஸ், அங்க இருக்கீங்க நீங்க எப்படி அந்த இடத்துல நீங்க ஒரு பிளே பண்ண போறீங்க, உங்களுக்கு சேஃபான கண்டஸ்டன்ஸ் அழகா சேஃப் பண்ணி நீங்க எப்படி எடுத்துட்டு போனோம்னு முயற்சி பண்ணீங்களா பிக் பாஸ், அங்க இருக்கீங்க அப்படின்றத சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.